பண்ணுவீங்க சார், நீங்கள் சொன்ன மாதிரி இதில் நான் காமெடியாக பண்ணுவேன் அப்படின்னு. அதுதான் சிவகார்த்திகேயன் சார் அறிமுகமாகி நான் வில்லன், காமெடி வில்லன் பண்ண அந்த மனங்கொத்தி பறவை. அந்த படத்தில் அசால்ட்டாக அப்படியே நடிச்சு போயிட்டேன். ஆனால் அடுத்த படம் தேசிங்க ராஜா டூ வரும்போது மறுபடியும் நீ தான் வில்லன் இந்த படத்தில் அப்படின்றாரு. எனக்கு பொறுப்பு கூடுது. ஏன்னா இந்த வில்லன் சேரில் உட்காந்து காமெடி பண்ணுறது வந்து ரெண்டு பொண்டாட்டிக்காரங்க கதை. ரெண்டு பொண்டாட்டி திருப்திப்படுத்த எவ்வளோ கஷ்டமோ அதேமாரி வில்லன் சேரில் உட்காந்து வில்லன் பண்ணணும், ஆடியன்ஸை மிரட்டணும், அப்படியே காமெடி சொல்லி கைத்தட்டம் வைக்கணும். அது எவ்வளோ கஷ்டம்னு அனுபவிக்கிற எனக்கு தான் தெரியும்.
நிச்சயமா.
ஸோ முதல் படம் ஹிட்டு, மனங்கொத்தி பறவை செம சூப்பர் டூப்பர் ஹிட்டு. தேசிங்க ராஜா வராரு. எனக்கு உண்மையிலே பயம். என்ன கிளைமாக்ஸில் வந்து கன்னம் ஸ்டைல் சாங்கெல்லாம் வச்சு என்னையெல்லாம் வந்து வெஸ்டர்னைஸ் சாங்கெல்லாம் ஆட வைக்கிறாரு. என் மேலே அவ்வளோ நம்பிக்கை. என்னடா இவ்வளோ நம்பிக்கை மனுஷன் வச்சிருக்காரு. அப்போ நம்பிக்கையை மற்றவர்கள் நம்ம மேலே வைக்கும்போது நமக்கு பொறுப்பு கூடும்போது ஐயோ சிரிக்க வைக்கணுமே, சிரிக்க வைக்கணுமே, சிரிக்க வைக்கணுமேன்னு சொல்லி சொல்லி இந்த பிஹெச்டி பண்ணுவாங்க இல்லையா, தமிழ் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எல்லாம், அது மாதிரி நான் காமெடியில் வந்து திசிஸ் பண்ணி அது பிஹெச்டி மாதிரி பிரித்து பிரித்து இதுக்கெல்லாம் சிரிப்பான், இதுக்கு சிரிக்க மாட்டான், இதுக்கு ஆடியன்ஸ் சிரிப்பான், இதுக்கு சிரிக்க மாட்டான், அப்படியே உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன். டேரக்டரை மறந்துட்டேன், கதாசிரியங்கிறத மறந்துட்டேன். காமெடி எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறதுங்கிறதே ஒர்க் அவுட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி தேசிங்க மனங்குத்தி பறவையில் மச்சான் சொல்லிட்டாலே மச்சான் சொல்லிட்டா ஒரு காமெடி செம ஹிட்டு. இது செம காமெடி. இந்த காமெடி அடிக்க காமெடியே இல்லைனவங்க தேசிங்க ராஜா வந்ததுக்கப்புறம் நானும் சூரியன் பண்ண காமெடி. அப்போ நான் இது வரைக்கும் உன் காதில் கூப்பாடு போட்டு சொன்னது உன் காதில் விழலை அப்படின்னு சொன்னப்ப அது அதை விட பெரிய காமெடி ஆயிடுச்சு. இதுதான் சூப்பர் காமெடிக்கும் போது வேலை வந்துட்டா வெள்ளைக்காரன் நானும் ரோபோ சங்கர்னு சொன்னேன். அந்த அன்னைக்கு காலைல ஆறு மணி கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. என் பொண்டாட்டி தலை நிறையா மல்லிகை போச்சு உசுப்புனா மல்லியா கனகாம்பரமா அப்படிங்கும்போது உன் பொட்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் கேட்கல, மாமா ஐநூறு கூட வச்சிருக்கா சொல்லுவா, எங்க வச்சிருக்கா சொல்ல. அந்த காமெடிக்கு இந்த அந்த காமெடி வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆச்சு. இன்ன வரைக்கும் அது வந்து மீம்ஸாகவும் டெம்ப்ளேட்டாகவும் எப்போ பார்த்தாலும் ஒரு அரசியல் நிகழ்வாக இருக்கட்டும், ஒரு பொது நிகழ்வாக இருக்கட்டும், அதை கம்பேர் பண்ணி போடுற ஒரு மீம்ஸை ஒரு மிகப்பெரிய கடவுள் ஆசீர்வாதத்தில் எனக்கு கிடைச்சிது. இப்போ அதே மாதிரி இந்த தேசிங்க ராஜா டூ வந்து எப்படி இது ஆடியன்ஸ் வந்து ஒரு மீம்ஸாக பயன்படுத்தினாங்களோ, எப்படி டெம்ப்ளேட்டாக யூஸ் பண்ணாங்களோ, அது மாதிரி தேசிங்க ராஜா டூ எனக்கு மட்டுமல்ல, நண்பர் புகழ், நண்பர் சாம்ஸ், அண்ணன் சுவாமிநாதன், பங்காளி சிங்கம்புலி, இப்படி எல்லாரையுமே ரோபசங்கர் ஒரு சின்ன கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணிக்கிறேன்னு சொன்னார்ல நீங்கள்.